நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல அப்பாவா இருப்பீங்க. நாக சைதன்யாவை திருமணம் செய்த போது சமந்தா உருக்கமாக பேசியது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகை samantha நாக சைதன்யா திருமணத்தின் பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. சமீபத்தில் நாக சைதன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளது. அப்படித்தான் தென்னிந்தியாவினுடைய பிரபல நடிகையாக வலம் வரும் சமந்தா திரை வாழ்க்கையில் வெற்றிகரமான நடிகையாகவும் வலம் வருகிறார். எனினும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லை. நடிகர் நாகார்ஜுனாவின் மகனும் பிரபல நடிகருமான நாக சைதன்யாவை சமந்தா காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இந்நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த ஜோடி திருமணம் செய்து கொண்ட நிலையில் நாலு ஆண்டுகள் மட்டுமே இந்த திருமண வாழ்க்கை நீடித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்றும் பிரிந்துவிட்டனர். இந்நிலையில் நடிகை சமந்தா நாக சைதன்யா திருமணத்தின் பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் இருவரும் கிறிஸ்துவ விழாவில் உறுதிமொழி ஏற்கின்றனர். கியூட்டான அழகான வெள்ளை கவுன் அணிந்திருந்த சமந்தா நாக சைதன்யா குறித்து உருக்கமாக பேசியுள்ளார். அதாவது அந்த பழைய வீடியோவில், உங்களால் தான் நான் மெதுமெதுவாக உறுதியாகவும் எப்போதும் கனவு கண்டது போல் மாறுவதை உணர முடிகிறது. நான் அறிந்த மிகப்பெரிய மனிதர். நீங்கள் ஒரு நாள் நமது அழகான குழந்தைக்கு சரியான தந்தையாக இருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். நூறு ஜென்மங்கள் அல்லது நூறு உலகங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களை தேர்ந்தெடுப்பேன் எனவும் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாது சில நாட்களுக்கு முன்பு நாக சைதன்யாவுக்கும் சோபிதா துலிபாலாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ள நிலையில் தற்பொழுது சமந்தா நாக சைதன்யாவின் திருமண வீடியோ ஆன்லைனில் வெளிவந்தது. ஆகஸ்ட் எட்டாம் தேதி நாக சைதன்யா வீட்டில் நடந்த நிச்சயதார்த்த விழாவில் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். அது மட்டுமல்லாது நாக சைதன்யாவின் தந்தை நாகார்ஜுனா நிச்சயதார்த்த புகைப்படங்களை வெளியிட்டு வாழ்த்தும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நாக சைதன்யா சோபிதாவின் நிச்சயதார்த்த தொடர்பான செய்திகள் மற்றும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. இந்த ஜோடி அடுத்த ஆண்டு திருமணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.